ஐயா, நாளைக்கு எனக்கு பர்த்டே. ட்ரெஸ்ஸு வாங்கியாச்சு. அப்பா கேக் சாயந்தரம் வாங்கிட்டு வந்துடுவார். நாளைக்கு கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து. இன்னைக்கு போய் ஃபாஸ்ட்டாக ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு படுத்து தூங்கிடணும். ஐயா ஜாலி. ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு, படிக்க வேண்டியதையும் படித்தாச்சு, ப்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ போய் தூங்கலாம் நம்ம. வாவ், பர்த்டே பார்ட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பர் சர்ப்ரைஸு. கேக்கை பாரு எவ்வளோ அழகாக இருக்கு. ஐஸ்கிரீம், பலூன்ஸ், கிஃப்ட். அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. எங்கே என்ன அப்பா அம்மாவை காணோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோமே, எங்கே போயிருப்பாங்க எல்லாரும்? சரி, நம்ம போய் தேடி பார்க்கலாம். ஓ, இது கனவா? கனவுலையே நல்லா இருந்தது நம்ம பர்த்டே பார்ட்டி. சரி, நம்ம எந்திரிச்சு போய் பார்க்கலாம். சரி, போய் பார்க்கலாம் என்னதான் பண்ணி வச்சிருக்காங்க. ஆ, என்ன இது, ஹால் எப்பவும் போல இருக்கு. பர்த்டே பார்ட்டிக்குரிய எந்த ஒரு அறிகுறியும் தெரியலையே. ஒருவேளை இன்னைக்கு என்னோட பர்த்டேன்றதை எல்லாரும் மறந்துட்டாங்களா?
என்னம்மா சூசோ, இப்பதான் எந்திரிச்சியா?
ஆமா, ஆனா ஏன் நம்ம வீடு இப்படி இருக்கு?
ஏம்மா, நல்லா தானே இருக்கு, நீட்டாக தானே இருக்கு வீடு. காலையிலே உனக்கு என்ன ஆச்சு? போ, ஸ்கூலுக்கு கிளம்பு.
என்னது, ஸ்கூலுக்கு கிளம்பவா? மறந்து தான் போயிட்டாங்க போல. ஓகே, ஸ்கூலுக்கு கிளம்புறேன்.
என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? காலையிலே ஒரு மாதிரி நடந்துக்கிறா.
ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக இன்னைக்கு நம்ம பர்த்டே ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம். சரிப்பா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
ஏன் இன்னைக்கு என்னாச்சு? ஒரு மாதிரி சோர்வா நடந்துக்கிறாளே சூசு. உடம்பு எதுவும் சரியில்லையா? என்னம்மா ஆச்சு சூசு, ஏன் இப்படி இருக்கா?
ஒன்றும் இல்லை. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? அப்படி ஒன்றும் எனக்கு தெரியலையே. ஸ்பெஷல் டேவா?
அப்போ சரி, நான் ஸ்கூலுக்கு போகிறேன். பாய் மம்மி, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். ஓகே சூசு, லஞ்ச் பேக் எடுத்துக்கிட்டியா? புக் எல்லாத்தையும் மறக்காம எடுத்து வச்சுட்டியா? பென்சில், எரேசர், ஷார்ப்னர் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணியா? ஓகேடா, பார்த்து போயிட்டு வா. எல்லாமே இருக்கு மம்மி, நான் போயிட்டு வரேன். பாய் பாய். ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஐ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே நிற்கிறாங்க, நம்ம பேசிகிட்டு இருக்காங்க, என்னன்னு கேட்கலாம். ஏய் ரீமா, இன்னைக்கு ஈவினிங் சுசுவோட பர்த்டே பார்ட்டி இருக்கு, நீ வரியா? ஆமாடா, நான் வரேன்டா. நான் எப்படிடா வராம போவேன்? கிஃப்ட்லாம் வாங்கிட்டியா? இன்னைக்கு பார்ட்டி செம்மையா களை கட்ட போகுது. ம், நான் வாங்கிட்டேன்டா, நீ வாங்கிட்டியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை பற்றி தானே பேசிட்டு இருந்தீங்க? சுச்சோ வந்துட்டு அவ சர்ப்ரைஸ் அவளுக்கு தெரியக்கூடாது, அமைதியாரு, சொல்லிடாத எதையும். ஓகேடா ஓகேடா, பார்த்துக்கலாம். இல்லையே, உன்னை பற்றி நாங்கள் எதுவும் பேசலையே, நாங்கள் வேற ஏதோ பேசிட்டு இருந்தோம். ஆமாம் ஆமாம், நாங்கள் உன்னை பற்றிலாம் எதுவும் பேசலையே. ஓகே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு தெரியுமா? ஸ்பெஷலா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு உப்மா தான் ஸ்பெஷல். டேய், உங்கள் வீட்டில் என்னடா ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் வெஜ் பிரியாணி தான் ஸ்பெஷல். ஆமாம் சுசு, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
அட போங்கடா, நான் என்ன கேட்டால் இவங்க என்ன சொல்கிறாங்க பாரு. சரி வாங்க கிளாஸ் ரூம்குள்ளே போவோம். யாருக்குமே எதுவுமே ஞாபகம் இல்லை. இன்னைக்கு என்னோட பர்த்டேன்றது யாருமே எனக்கு விஷ் பண்ணவும் இல்லை. இன்னைக்கு என்னோட ஹாப்பி டேயே கிடையாது. டே பாவண்டா சூசு, அவ ரொம்ப கவலையாக இருக்காடா. அட்லீஸ்ட் பர்த்டே விஷாவது பண்ணலாமே. ஏய் நீ என்ன மறந்துட்டியா? ஈவினிங் அவளுக்கு சர்ப்ரைஸ் பார்ட்டி இருக்குன்னு அவங்க டாடி சொல்லியிருக்காரு. ஸோ நீ இப்போ எதுவுமே சொல்லாத, அமைதியாகவே இருந்துரு. பாவமாக இருக்குடா அவளை பார்த்தா. விடு, ஈவினிங்லாம் அவளுக்கு எல்லாத்தையும் சேர்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவா, பேசாம இரு. சரி ஓகே, சரி வாங்க போகலாம் கிளாஸ்க்கு. என்ன அவனுங்களுக்குள்ளேயே குசு குசு குசுன்னு பேசிக்கிறானுங்க, நம்மக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டானுங்களே. நம்மளே போய் கேட்கலாம் என்னன்னு. ஏய் என்ன ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு தனியாக தனியாக போய் நின்றுக்கிறீங்க? என்ன பேசிட்டே இருக்கீங்க சும்மா சும்மா? அதுவாடி, அது ஒன்றும் இல்லடி, இன்னைக்கு சார் லீவா, அதுதான் அந்த பீரியடு ஃப்ரீ பீரியடில் என்ன பண்ணலான்னு பேசிகிட்டு இருந்தோம். ஓ அப்படியா, சரி விட, அந்த பீரியட் நம்ம பார்க்கில் போய் விளையாடலாம். சூப்பர் ஐடியாடி, சரி போகலாம். இன்னைக்கு ஸ்கூல்லையும் யாருக்குமே என் பர்த்டே ஞாபகமே இல்லை. வீட்டுக்கு வந்தாச்சு. இனி நம்ம என்ன பண்ணுறது? நேற்று நம்ம எவ்வளோ ஜாலியாக இருந்தோம். வந்தோடனே ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணோம். எல்லாரும் என்னோடய பர்த்டேவை மறந்துட்டாங்க. யாருக்குமே என் மேலே பாசமே இல்லை. நான் வீட்டுக்கு போய் தூங்க போகிறேன். என்னது வீட்லேயும் யாரையுமே காணோம். சரி நம்ம ரூம்குள்ளே போய் பார்க்கலாம். சர்ப்ரைஸ்! மம்மி, டாடி, ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னோட பர்த்டே ஞாபகம் இருந்ததா? அப்புறம் நாங்கள் எப்படி மறப்போம் சூசு? உங்கள் டாடி தான் சொன்னார் ஈவினிங் சர்ப்ரைஸ் பார்ட்டி இருக்குது, காலைல யாரும் விஷ் பண்ண வேணான்னு. அதனால தான் நாங்கள் சொல்லலை. சாரி சூசு, நான் கூட உங்ககிட்ட சொல்லலை. ஏய் எதுக்கு சாரி இல்லை, நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா? ரொம்ப thank you, thank you so much.
எப்படிம்மா இருக்கு நம்ம பர்த்டே சர்ப்ரைஸ்? மறந்துட்டேன்னு நினச்சியா அப்பா? அப்பா எப்படிடா செல்லக்குட்டி மறப்பேன் உன் பர்த்டேவை?
தேங்க்யூப்பா. நான் கூட நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டேன் தெரியுமா? வாவ் சூப்பராக இருக்குப்பா. அந்த டெக்கரேஷன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஓகே வா சூசு, கேக் கட் பண்ணலாம். Friends party started. இது ஒன்றும் கனவு இல்லையே. நேற்று நைட்டு எனக்கு இப்படி தான் கனவு வந்துச்சு. ஒருவேளை நான் வீட்டுக்கு வந்து தூங்கி இதுவும் எனக்கு கனவா? ஒரு தடவை இருங்க, நான் என்னை கிள்ளி பார்த்துக்கிறேன். ஆ வலிக்குது ஐயா, இப்போ இது கனவு இல்லை. ஏய் இது கனவு இல்லடி சூசு, நிஜம்தான், நல்லா பாரு.
ஓகே, எல்லாரும் விஷ் பண்ண ஆரம்பிங்க. Happy birthday to you, happy birthday dear Susu, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. May God bless you, dear. Happy birthday to you.
God bless you sis, God bless you Susu.
தேங்க்யூப்பா, thank you அம்மா.